அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய காவலன் என்ற தொடரில் நாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நல்லமல்களையோ அல்லது சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில்
இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு அமல் என்னவென்றால், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே காண வேண்டுமென்றால், அவர்களினுடைய சந்திப்பு கனவிலே நடக்க வேண்டுமென்றால் நமக்கு இறைநேசர்கள் சில அமல்களை செய்ய வேண்டும் என்று கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அது என்ன அமல் என்பதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இமாம்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. முதலாவதாக, மன் கரஅ சூரத்தல் கத்ரி இந்த துலு ஷம்சி, சூரியன் உதயமாகிற போது லைலத்துல் கத்ர் என்கிற அந்த சூறாவை 21 முறை ஓத வேண்டும். அதே போல சூரியன் மறைகிற போது லைலத்துல் கத்ர் என்கிற அந்த சூறாவை 21 முறை ஓத வேண்டும். அவ்வாறு ஓதி வந்தால் அல்லாஹ்வினுடைய அருளால் இந்த அமலினுடைய பரக்கத்தை கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே ஒரு மனிதனால் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் என்று கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த முறை இஸ்லாமிய காவலன் என்ற தொடரிலே உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.